Idlykadai திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது. நடிகர் thanush அவரே இயக்கி கதாநாயகனாக நடித்துள்ள திரைப்படம் idlykadai. இப்படத்தில் நடிகர் அருண் விஜய், நடிகை nithya menon ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். இந்த படம் அக்டோபர் முதலாம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. இந்த நிலையில் இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா வருகிற செப்டம்பர் பதினாலாம் தேதி சென்னையில் உள்ள நேரு உள்விளையாட்டு அரங்கில் நடைபெற உள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்றே படத்தின் ட்ரெய்லரும் வெளியாகும் என்பதனால் thanush ரசிகர்கள் எதிர்பார்ப்புடன் இருக்கின்றனர். நன்றி நண்பர்களே, இது போன்ற சினிமா தகவலை தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.